கவிப்பெரு தமிழே என்னை காக்கின்ற அருளே, இன்பம் குவிந்த நற்பொருளே, துன்பங்கள் ஏவாத ஒளியே, என்னை தினமும் செதுக்கிக் கொண்டிருக்கும் உளியே, தமிழை வணங்குவது வழக்கம், அதுவே எனக்கு இருக்கும்.
மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிறேங்க ஐயா. இன்னொரு முறை ஆரம்பிச்சு.
கவின்பெரு தமிழே என்னை வளர்க்கும் அருளே, இன்பம் பெருக்கும் த
தண்ணி தண்ணி மட்டும் குடிச்சு தொடங்கலாம். மணி டோமாய்.
கவின்பெரு தமிழே என்னை வளர்க்கும் அருளே, இன்பங்கள் குவிந்த பொருளே, துன்பங்கள் ஏவாத அருளே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் தமிழே, தமிழை வணங்குவது வழக்கம், தமிழ் என்று கூறுவது என்னுடைய முழக்கம். சபையோர் அனைவருக்கும் என் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு என் தாய் திருநாடு. என் இந்தியாவின் பாரம்பரியத்தை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் குடிமக்களின் பெருமைகளை பற்றியும் குடிமக்களின் கடமைகளை பற்றியும் நான் இங்கு பேச நின்று கொண்டிருக்கிறேன். அனைவரும் இந்தியா என்றாலே அதன் நிலப்பரப்பு, அதன் குடியிருப்பு மற்றும் அரசியல் என்று மட்டுமே கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக பண்பாடு, மொழி, கலை, கலாச்சாரம், கல்வி, அறிவியல் வளர்ச்சிகள் மற்றும் இலக்கியம், இயற்கை வளங்கள் என பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டும் வளங்களை கொண்டும் அதை இதயமாக வைத்துக் கொண்டு உயிர்ப்புடன் இருப்பதுதான் என் இந்தியா. இந்தியாவில் இலக்கியங்கள் மற்றும் பல்வேறு கல்வெட்டு பண்பாடங்கள் மிகப்பெரிய பொக்கிஷங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. என் தாய்நாடான இந்தியாவின் பெருமைகளை எடுத்துக் கூறுவதற்காக என்னுடைய தமிழ்நாட்டை நான் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்கிறேன். இதில் நான் என் தாய்மொழியை வைத்து இலக்கியத்திற்கான எடுத்துக்காட்டை இங்கு கூறுகிறேன், கேளுங்கள். அனைத்து பல மொழிகளிலும் காதல் என்ற ஒன்றை ஒரு இன்பமான உணர்வாக கொண்டிருப்பார்கள். எப்படி இன்பமாக ஒரு உணர்வாக கொண்டிருப்பார்கள். ஆனால் என் தமிழ் மொழி இருக்கிறது அல்லவோ, அதோட இலக்கியங்களில் காதல் என்ற ஒன்றை அதன் நிலைகளை இயற்கையோடு இணைத்து, எப்படி இயற்கையோடு இணைத்து ஐந்திணைகளாக பிரித்து அதற்கு இலக்கியம் வழங்கிய ஒரே மொழி தமிழ் மொழி. இதில் அகம் சார்ந்த உணர்வுகளுக்கு மட்டுமல்லாமல் புறம் சார்ந்த வீரம் போன்ற பிற உணர்வுகளுக்கும் இலக்கியம் கொண்ட ஒரு மொழி தமிழ் மொழி. என் தாய் நாட்டை பற்றி கூறுவதற்கு என் தாய்மொழி போதும் அல்லவோ என் தாய்நாடு பெருமைக்குரிய எவ்வளவு பெரிய பெருமைக்குரியது என்பதை சொல்வதற்கு. அது மட்டுமல்ல, நம்முடைய கலாச்சாரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை எத்துணை கல்வெட்டுகள், எத்துணை எத்துணை ஓவியங்கள், எத்துணை எத்துணை குடைவரை ஓவியங்கள், சிற்பங்கள், நடுக்கற்கள் என்ற அனைத்தும் நம் இந்தியாவின் பெருமையை இங்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை பாரம்பரியங்கள், இத்தனை கலாச்சாரங்கள், இத்தனை பண்பாட்டு சித்திரங்கள் நம் கிட்ட இருந்தும் நாம் அனைவரும் அதை சரியாக பயன்படுத்தி நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வளர்த்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பண்பாடு, கலாச்சாரம், மரபு இது அனைத்தையும் தாண்டி அறிவியல் வளர்ச்சிக்கு நான் வருகிறேன். இந்தியா விண்வெளி ஆராய்ச்சி மையம் நம் இந்தியாவின் சக்திகளை உலகிற்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. நம் இந்திய விண்வெளி மையம் உலகின் முன்னணி மையங்களில் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்தனை பெருமைகளை கொண்ட இந்த இந்தியாவிற்கு ஒவ்வொரு குடிமக்களாக நாம் என்ன பெருமை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மால் நம்முடைய நாட்டிற்கு என்ன பெருமை வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் விட்டு விடுவோம். நம் நாட்டின் சுதந்திரம் எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் உணர வேண்டும். எத்தனை தேச பக்தர்கள், எத்தனை விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகம்தான் இன்று நாம் இங்கு சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் சுதந்திர காற்று. ஆனால் சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் நான் இந்தியன், என்னுடைய நாடு சுதந்திரமான நாடு என்று கூறுவது மட்டும் சுதந்திரம் அல்ல. நாட்டின் சுதந்திரத்தை பறைசாற்றும் அளவிற்கு பெருமையை நீங்கள் நம் நாட்டிற்கு சேர்ப்பதுதான் உண்மையான சுதந்திரம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஒவ்வொரு குடிமக்களின் கடமைகள் என்ன என்று தெரியுமா? இயற்கை வளங்களை பாதுகாத்து நாட்டின் வளர்ச்சிக்கு உதவி செய்து நம்முடைய கடமைகளை சரியாக செய்வது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வல்லரசு இந்தியா கனவு என்று ஒன்றிருக்கிறது. அதற்கு முனைப்புடன் நாம் அனைவரும் செயலாற்றி இந்தியாவை வல்லரசு இந்தியாவாக மாற்றுவதற்கு செயல்பட வேண்டும். நம்முடைய இந்தியா பல்வித மதங்கள், பல்வித கலாச்சாரங்கள், பல்வித மொழிகளை கொண்டுள்ள நாடாக இருக்கிறது. ஆனால் இது அனைத்தையும் நாம் அணிந்து கொண்டு கடமைகளை ஆற்றி நாம் அதன் சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்கிறேன். மூன்று பக்கம் கடல் கொண்ட நாடு அல்ல இந்தியா, நான்கு பக்கம் புகழ் கொண்ட தேசமடா இந்தியா என்ற கவிப்பேரரசின் கவிப்பேரரசின் கவிதையோடு என்னுடைய ஒரு வரியை சேர்த்துக் கொள்கிறேன். என்னுடைய நெஞ்சமும் உள்ளமும் என்றும் என் தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.